எந்த ஜாதியும் குறைத்தோ எந்த ஜாதியை உயர்த்தியோ நாங்கள் படம் எடுக்கிறது இல்லை, எடுக்கவும் மாட்டோம். நல்ல கருத்துக்களை சொல்கிறோம். அந்த நல்ல கருத்துக்களை சொல்கிறதுக்கு எங்களுக்கு தடையாக இருக்கிற ஒரே விஷயம் இந்த சென்சார் தான். இந்த படம் வந்து அந்த ப்ரொடியூசர் பாவம் ஏன் அந்த படத்தை எடுத்தோம் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டாங்க. இந்த சென்சாருங்க ஒரு விஷயத்தை வச்சு ஏன் நம்மளை வந்து இவ்வளோ ஒரு துன்புறுத்துறாங்கன்னு தெரில. ஒரு நல்ல கருத்துக்களை சொல்ல முடியல. அப்போ எப்படி தான் நாங்கள் படம் எடுக்கணும், அதையாவது சொல்லுங்கன்னு அதையும் சொல்ல மாட்டாங்க. அது என்னங்கிறதே தெரில. எனக்கு கூட என்னுடைய ஃபஸ்ட்டு படம் மின்சார்னு ஒரு படம் பண்ணேன். அதில் நம்ம தோல் திருமானன் தான் ஹீரோ நடித்தார். கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சார் உங்கள் படம் 41 கட்டு தான் சார், எனக்கு 3 மணி நேரம் படத்தை கட் பண்ணாங்க. சாரி, 30 நிமிஷம் படம் கட் பண்ணாங்க. 30 நிமிஷம் படத்தை கட் பண்ணி ஏன் கட் பண்ணுறீங்கன்னு கேட்டால் பதில் சொல்லணும், நீங்கள் கேட்கக்கூடாது. அப்போ நான் டைரக்டர், நான் கேட்காம யார் சார் கேட்பா? என்ன என்ன விஷயம் சொல்லுங்கள், அது சொல்லக்கூடாது. நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். அப்போ நான் கேட்டேன், ஒன்று பண்ணுங்கள் சார், அதான் ஜாதி அப்படிங்கிறத நான் பேசலை, ஜாதியை பற்றி பேச வரல. சினிமாவில் கூட மதிப்புக்குரிய அண்ணன் சிவா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அண்ணா வாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. சிவா சார் அப்போ எப்படி அப்போ சொன்ன தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து யாரும் சினிமாவில் கூட முதலமைச்சர் நடிக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருங்க. இந்த படத்தை நான் அப்படியே விட்டு போயிடுறேன். என்ன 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 சென்சார் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலை. 41 கட்டு கொடுத்துருக்காங்களே, எப்படிங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க? ஒரு நல்ல கருத்தை வந்து படத்தில் சொல்லக்கூடாதா? புரியலை. என்னைக்கு அதாவது நாங்கள் வந்து ஒரு படம் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், அந்த படத்தை ப்ரொடியூசர் வந்து படம் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது தெரியாமல் அழகாக சென்சாருக்கு வராங்க உட்காந்து அவங்க இஷ்டம். அதாவது வீட்டிலேருந்து கிளம்பும்போது சென்சாருக்கு வர்றவங்க வீட்டிலேருந்து கிளம்பும்போது பொண்டாட்டிட்டு வந்து சந்தோஷமாக வந்தாங்கன்னா அன்னைக்கு எங்கள் படம் எவ்வளோ தப்பாக எடுத்து வச்சிருந்தா கூட நிச்சயமாக தப்பாக படம் எடுக்க மாட்டோம். அதில் தவறான கருத்து இருந்தால் கூட கட் பண்ண மாட்டாங்க. பொண்டாட்டிக்கிட்ட வீட்டை சண்டை போட்டு வந்தால் ஃபுல்லாக கத்திரி வச்சுட்டே இருக்காங்க. என்ன கவிதை புரியலை எனக்கு. இல்லை இப்போ அப்போ இந்த சென்சாருக்கு யார் தான் மணி கழிப்பிது? இந்த சென்சாருக்கான முடிவு என்ன? என்ன இந்த முடிவு சார்? வேல்முருகன் சார், உங்களை மாதிரி ஆட்கள் தான் சார் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும், வேறு வழி கிடையாது சார். உங்களை மாதிரி ஆட்கள் தான் நீங்களாம் வந்து தான் எங்களுக்கு வழி காட்டணும். தோல் திருமாவர்கள் அவங்களும் இருக்க, நீங்களாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு வழி பண்ணாதான் நாங்கள் வந்து நல்ல படத்தை எடுக்க முடியும், நல்ல கருத்தை மக்களுக்கு சொல்ல முடியும். தயவுசெய்து நீங்கள் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு இப்போ நாங்கள் அன்றைக்கி கூட உங்களுக்கு கூப்பிடும்போது சொன்னேன், அதே தான் சொன்னேன். சார் இருக்காங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியும், நீங்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ஐயா இருக்காங்க, நீங்களாம் தயவு செய்து இந்த சென்சாருக்கான ஒரு நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும், வழியே கிடையாது. அப்போ தான் நாங்கள் நல்ல படம் எடுக்க முடியும், நல்ல இயக்குநர்கள் வர முடியும். ஒரு சில இயக்குநர்கள் இருக்காங்க, அதாவது இப்போ கூட சொன்னாங்க, இப்போ போன ஃபங்க்ஷனோட சொன்னாங்க, ஜாதி ஜாதி ஜாதிலாம் கிடையாதுங்க.
ஜாதியெல்லாம் யாரும் பார்த்து படம் பண்ணலை. நல்ல கருத்துக்களை ஒரு சில சமயங்களை சொல்லும்போது ஜாதியை சொல்கிற மாதிரி இருக்க தவிர எந்த ஜாதியும் குறைத்தோ எந்த ஜாதியை உயர்த்தியோ நாங்கள் படம் எடுக்கிறது இல்லை, எடுக்கவும் மாட்டோம். நல்ல கருத்துக்களை சொல்கிறோம். அந்த நல்ல கருத்துக்களை சொல்கிறதுக்கு எங்களுக்கு தடையாக இருக்கிற ஒரே விஷயம் இந்த சென்சார் தான், தணிக்கை குழு. இதை வந்து ஒரு நல்ல நல்ல பெரியவங்களாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு பண்ணால் நிச்சயமாக நல்ல நல்ல படங்களை மக்களுக்கு கொடுப்போம் என்பதை கூறி வந்திருக்கும் மதிப்புக்குரிய என்னுடைய அடுத்த படத்து தயாரிப்பாளர் உட்கார்ந்துருக்காரு, மதிப்புக்குரிய ஸ்மார்ட் சரவணன். இந்த விஷயம் நடந்ததுனால இப்போ என்ன வச்சு படம் எடுக்க யோசிக்காருங்க. இந்த சென்சார் என்ன படம் தருமா? தணிக்கை குழு எனக்கு படம் தருமாங்க? நான் உட்காந்துருக்காரு, 5.5 கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு படம் கொடுத்தேன். மலேசியா போய் லொக்கேஷன் பார்த்துட்டு வந்து அங்கே உட்காந்துருக்காரு. சரவணன் சார் கொஞ்சம் எழுப்புங்க சார். யோசிக்கிறீங்களா? இப்போ என்ன வச்சு படம் பண்ண யோசிக்கிறீங்களா சார்? நீங்க சொன்ன படத்துக்கு வந்து கண்டிப்பாக சென்சார் பிரச்சனை வரும்னு சொல்றாரு சார். என்ன வச்சு படம் யோசிக்கிறாரு. இப்போ இந்த மாதம் நான் ஷூட் போக வேண்டியது, censor board எனக்கு படம் தெரியுமா சார்? சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சிவா சார் நீங்களும் இருக்கீங்க, என்னென்ன பாடுபட்டு இருக்கோம் உங்களுக்கு தெரியும். அதனால தான் உடனே நீங்கள் மேலே வாங்க சார்னு சொன்னேன். அதனால தயவு செய்து பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த சென்சாருக்கு ஒரு வழி, சென்சாருக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டுறதுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்க. எங்களை மாதிரி வளர்ந்து வர இயக்குநர்களுக்கு உங்கள் கையில் தான் எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை இருக்குங்க கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற cinema செய்திகளை உடனுக்கு உடன் தெரிந்து கொள்ள உடனே NativeCineX Tamil ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.